நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படைக்க சத்தியம் எடுத்தோம். என் அன்னை தமிழே, உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன பார்த்தோம்னா, சிந்துவெளி நூற்றாண்டு ஒரு பார்வை. முத இந்த சிந்துவெளி நாகரிகம்னா என்ன? அதாவது சிந்து நதி கரையோரமாக வளரப்பெற்ற நாகரிகம் தான் சிந்துவெளி நாகரிகம். சரி, என்னன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்ச நிறைய அகழ்வாய்வுகளில் எல்லாமே நதிக்கரையோரமாக தான் இருக்குது. ஏன் நதிக்கரையோரமாக இருக்குது? அதாவது ஒரு நாகரிகம் வளருவதற்கு வணிகம் ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் திராவிடர்கள் வந்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து வணிகம் செஞ்சாங்க. அப்போ அதே மாதிரி தான் சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ள மக்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிந்துவெளி ஆற்றங்கரை ஓரமாகவே பல்வேறு நாடுகளுக்கு சென்று வணிகம் செஞ்சுருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா சிந்துவெளி நாகரிகத்தில் வாழ்ந்தவங்க ஒரு பெரிய வணிகர்களாக இருக்கலாம், அப்படி தானே? சரி, இந்த சிந்துவெளி நாகரிகத்தை யார் கண்டுபிடிச்சா? அதாவது 1922ல் யாருன்னு பார்த்தோம்னா RT Banerjee. அவர் தான் வந்து மொகஞ்சதாரோ அப்படிங்கிற ஒரு நாகரிகத்தை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சார். இது எங்கே கண்டுபிடிச்சாரு? பாகிஸ்தானில். சரி, இப்போ ஹரப்பா அது யார் கண்டுபிடிச்சான்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் தெரியுமா? தயாராம் சாஹ்னி இவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இது சம்மந்தப்பட்ட பல்வேறு ஆய்வுகளை செஞ்சது யாருன்னு பார்த்தோம்னா ஜான் மார்ஷல். எனக்கு முன்னாடி வந்த சகோதர சகோதரிகள் ஜான் மார்ஷலை பற்றியும் நிறைய சிந்துவெளி அகழாராய்ச்சி பற்றியும் பேசியிருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போவோமே. எப்படின்னா, சிந்துவெளியில் வாழ்ந்தது யாரா இருக்கும்? இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். எல்லாருமே நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்றதுன்னா திராவிடர்கள்னு சொல்கிறாங்க. சிலர் ஆரியர்கள்னு இன்னும் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அது என்ன வரலாறுனா, முதல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம பேசுகிறோம் தெரியுமா, தமிழ் தான் மூத்த மொழி, எல்லாத்துக்குமே தாய்மொழி அதுதான் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது இப்போ தான் வந்தது. அதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எந்த மொழியை அப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா வடமொழியை தான் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த டைமில் வடமொழிக்கும் வடநாட்டில் நடந்த அகழாய்வுகளை தான் பெருசாக அவங்க தான் முன்னோடி, ஆரியர்கள் தான் முன்னோடி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காலம் செல்ல செல்ல சங்க இலக்கியங்களில் உள்ள குறிப்புகளும் அடுத்து அகலப்பெற்ற புதை பொருள்கள் ஒவ்வொன்றும் திராவிடர்களுக்கு சாதகமாக அமைந்தது. அப்படி ஒன்று தான் எதுன்னு பார்த்தோம்னா சிந்துவெளி நாகரிகம். இந்த சிந்துவெளியில மக்கள் எல்லாரும் எப்படி இருந்திருக்காங்க தெரியுமா? அந்த நகரம் ரொம்ப அழகா இருந்தது. நீங்க ஆராய்ச்சி கட்டுரைகளை எடுத்து படிச்சு பாருங்க, என்ன சொல்லுவாங்கன்னா பெருந்தெருக்கள்னு ஒன்று உண்டு, சிறுந்தெருக்கள்னு உண்டு. பெருந்தெருக்கள்ல பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் வாழ்ந்தாங்களாம், சிறு தெருக்கள்ல கொஞ்சம் எளிய மக்கள் வாழ்ந்தாங்க. அப்படி பார்த்தாலுமே ஏழை மக்களுக்குடைய அந்த வீடு கூட எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? எனக்கு ரொம்ப படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா அவங்களுடைய ஆடை பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து அந்த காலத்தில் சிந்துவெளி நாகரிகத்தின் போது யாருமே மேலாடை அணியலை, ஒரு பாவடை அணிஞ்சு அதுக்கு ஒட்டியானம் அணிஞ்சதாகவும், கழுத்து மாலை அதாவது பொன்னாலும் வேற இன்னும் சில கற்களாலும் வந்து அவங்க வந்து தன்னுடைய கழுத்து மாலையை அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த அந்த ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மீசை வச்சுக்கிட்டது கிடையாது, தாடி தான் வச்சுருந்தாங்களாம். தாடியுமே பல்வேறு வகையில் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் பெரிய வணிகர்களாக இருந்தாங்களே, வீரர்களாக இருக்க மாட்டாங்களா? இவங்களுடைய ஆயுதங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளவுக்கு ரொம்ப கூர்மையாகவும் அறிவார்ந்ததாகவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது, எப்படிடா ஆரியர்கள் வந்து இங்கே வந்து இவங்க எல்லாத்தையுமே சாய்ச்சிக்கிட்டு சிந்துவெளியில நாகரிகம் அமைச்சாங்கங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா ரிக்வேதத்தில் சொல்லியிருக்காங்க, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு நாகரிகம் இருந்தது, அந்த நாகரிகத்துடன் போர் செஞ்சு தான் நாங்கள் வந்து வந்தோம் அப்படின்னு ஆரியர்களுடைய ரிக்வேத குறிப்புகள்லேயே இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி வாழ்ந்தது யாரு? திராவிடர்களாக தானே இருக்கும். சிலர் சொல்றாங்க ஆஸ்திரேலியர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, ஆஸ்திரேலியர்கள் எப்படி வந்திருப்பாங்க? அதுக்கு நம்ம ரொம்ப பின்னால் போக வேண்டியதாக இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இமயமலை இருக்கு தெரியுமா? அது முன்னர் கடலால சூழப்பட்டிருந்தது. இது எத்தனை பேருக்குன்னு தெரியும்னு தெரியல. குமரி அந்த முனையில ஒரு பெரிய குமரி கண்டம் இருந்திருக்கு. அந்த குமரி கண்டத்துல வாழ்ந்தவர்கள் தான் திராவிடர்கள். அந்த திராவிடர்கள் பேசிய மொழி தமிழ், அது நமக்கு நல்லாவே தெரியும். அதுல இருந்து தான் நிறைய திரிந்து திரிந்து மொழி வந்திருக்கு. அப்போ ஆஸ்திரேலியர்கள் திராவிட நிலத்துக்கு வந்ததும் அதன் பிறகு கடல் கோளால் வட மாநிலங்களுக்கு சென்றிருக்காங்க. அப்பந்தான் சிந்து சமவெளி நாகரிகத்துல அவங்க தங்களோட வாழ்க்கையை அமைச்சிருக்கலாம். அப்போ அவங்களும் திராவிடர்களாக தானே இருக்கணும். பாபிலோனியர்கள் வியக்கிறார்கள், பாபிலோனியர்கள் வியக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அந்த அந்த நாட்டில் உள்ள, அதாவது அந்த நாகரிகத்தை ஹரப்பா மொஹஞ்சதாரோல உள்ள அந்த கட்டிடக்கலையை பார்த்து வியக்கிறாங்க. எப்படின்னா 10-15 வீடுகளுக்கு குப்பையை கொட்டுற மாதிரி அதுக்குன்னு தனியாக ஒரு கூடம். நம்ம இப்போ உள்ள டைம்லலாம் பார்த்தீங்கன்னா குப்பையை கூட நம்ம ஒழுங்காக குப்பை தொட்டியில் போட மாட்டோம். ஆனால் அந்த காலத்து நாகரிக மக்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க. சுகாதாரம் ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நாடு வளர வேண்டுமெனில் சுகாதாரம் முக்கியமாக தேவை. அதற்கு சிறப்பான ஒரு அடையாளமாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா சிந்துவெளி நாகரிக மக்கள். புதை பொருள்கள் இது எல்லாமே எனக்கு வந்து இப்போ வீடை வந்து நம்ம தமிழில் வந்து மோட்சம்னு சொல்லுவாங்க. வீடு பேர் முக்தி அடைவதற்குரிய இடம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வீடை அவங்க ரொம்பவே அழகாக அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வீடு இன்பம் தருவதாக இருக்கிறது. நம்மளோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வாழ்கிற இடம் வீடு தான். அப்போ அது ஒரு இன்பத்துக்குரிய இடம்னால தான் மோட்சம் அப்படின்னு அது கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வீட்டை அவங்க அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க.
கழிவு நீரை போக்குறதுக்குன்னு கால்வாய்கள்லாம் அமைச்சு வச்சிருக்காங்க. அந்த கால்வாய்கள்ல இருந்து தாளிகள் வழியாக கழிவுகள் வடிஞ்சு, இவ்வளோ அறிவு அந்த காலத்தில் எப்படிரா இருந்ததுன்னு எனக்கே ஒரு மாதிரி கேள்வியாக இருக்குது. எப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஹீரஸ் பாதிரியாருடைய கொள்கையை நீங்கள் எடுத்து பாருங்க, அவர் எல்லாமே திராவிடர்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ள முத்திரைகள் இருக்கும் தெரியுமா, அதில் வந்து சிவனோட லிங்கம் இருக்கும். ஆனால் ரிக்வேதத்தில் உள்ள ஆரியர்களுக்கு லிங்கம் வந்து முழுமுதற் கடவுள் கிடையாது. அப்போ இந்த சிந்து சமவெளி மக்கள் திராவிடர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஹீரஸ் பாதிரியார் சொன்ன கொள்கை ஒவ்வொன்றுமே இன்னைக்கு வந்து உண்மைன்னு நிரூபிச்சுட்டு வராங்க. அதாவது நூற்றாண்டு கடந்துட்டு நம்ம இது சிந்து சமவெளி. அப்போ இன்னும் ஆய்வுகள் நிறைய நடந்ததுன்னா இன்னும் நிறைய கிடைக்கும். நமக்கு இன்னும் தேட வேண்டியது நிறைய இருக்கு. கொற்கை, முசிறி, புகார்பட்டினம் எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அகலப்படணும், அப்படிதானே? அப்போ இன்னும் இந்தியாவில் நிறைய அகழாய்வுக்குரிய இடங்கள் இருக்கு. ஆனால் நம்ம கிட்ட அதை தோண்டுவதற்குரிய அந்த பணம் இல்லை. அதே மாதிரி சில அகழாய்வுக்குரிய இடங்கள் வெளிநாட்டவருக்கு விற்கப்பட்டிருக்கிறது. இதை எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக கவனத்துக்கு எடுக்கணும். ஏன்னா ஒரு பெரிய பண்பாட்டுக்குரிய ஒரு நாகரிகம் நம்ம கிட்ட இருக்கு, சிந்துவெளி நாகரிகம். அது திராவிடர்கள் கூட குறியதுன்னு இப்போ நம்ம சொல்லிட்டு வரோம். அது கண்டிப்பாக மெய்யாக வேண்டுமெனில் எல்லாருக்குமே இதை பற்றின விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கணும். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேயும் நிறைய பேர் வந்து இது சம்மந்தமான ஆய்வுகளை நடத்தணும். இந்த ஆய்வு மட்டும் ரொம்ப சாதனைக்குரிய ஆய்வாக இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாட்டில் இருக்கின்ற சாதி மத வெறி அனைத்தும் அழிஞ்சிரும். ஏன்னா திராவிடர்கள் தாய்வழி சமூகத்தில் வந்தவர்கள், அவங்களுக்கு சாதி மதம் கிடையாது. அப்போ நான் என்ன சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருப்பேன். நேரமின்மை கருதி என் உரையை முடிக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.